மனைவிக்கு கோமா, வெறுப்பு பேச்சுக்கு சத்யராஜ் கொடுத்த பதிலடி. சமீபத்தில் நடிகர் சத்யராஜின் மகள் தனது அம்மா கடந்த 4 ஆண்டுகளாக கோமா நிலையில் இருக்கிறார். நாங்கள் அவரை குழந்தை போல் பராமரித்து வருகிறோம். எனது தாயார் மீண்டும் எங்களுக்கு கிடைப்பார் என நம்புகிறோம் என இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருந்தார். அப்போதுதான் நடிகர் சத்யராஜ் வீட்டில் இவ்வளவு பெரிய சோகம் நடந்துள்ளதா என்பது பலருக்கும் தெரிய வந்தது. பல ரசிகர்கள் சத்யராஜ் மகள் பதிவில் ஆறுதல் கூறியிருந்தனர். சிலர் சத்யராஜை விமர்சித்தும் கமெண்ட் செய்தனர். சத்யராஜ் சாமி கும்பிடுவதில்லை, அதனால் தான் அவரது மனைவிக்கு இப்படி நடந்துள்ளது என சிலர் கமெண்ட் செய்கின்றனர். இது குறித்து உங்கள் கருத்து என்ன என்று சத்யராஜிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு சத்யராஜ், ஏன் சாமி கும்பிடுற வீட்டில் யாரும் சாகலையா? சாமி கும்பிடுறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. சாமி கும்பிடுறவங்க வீட்டில் யாருக்கும் மாரடைப்பு வருவதில்லையா? விபத்து ஏற்படுவதில்லையா? மரணம் ஏற்படுவதில்லையா? தற்கொலை நடக்கவில்லையா? குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்ற வேன் கவிழ்ந்து இறப்பு நடந்திருக்கவில்லையா? உளறுபவர்கள் உளறிக்கொண்டுதான் இருப்பார்கள். அதையெல்லாம் கண்டுக்காமல் போய்கொண்டே இருக்கணும் என்றார். கடந்த 1979ஆம் ஆண்டு நடிகர் சத்யராஜ் மகேஸ்வரியை திருமணம் செய்தார். இந்த தம்பதிக்கு சிபிராஜ், திவ்யா என்று 2 பிள்ளைகள் இருக்கின்றனர்.